வணக்கம். நம்ம இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா ஒவ்வொரு வருஷமா பட்ஜெட் தாக்கல் செஞ்சுட்டு வராங்க. ஒவ்வொரு முறையும் நிதி அமைச்சர்கள் பட்ஜெட் தாக்கல் பண்ண வரும்போது ஒரு பிரீஃப் கேஸ் கொண்டு வருவாங்க. அதுக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு? இதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பட்ஜெட்டோட தோற்றத்தை தெரிஞ்சுக்கணும். பட்ஜெட்டுன்னு சொல்ற இந்த வேர்டு ஒரு இங்கிலீஷ் பிரெஞ்சு வேர்டு. பிரெஞ்சில் பட்ஜெட்டை பக்கெட்டுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு தோல் பைன்னு இன்னொரு பேர் இருக்கு. நவீன கால பாரம்பரியத்தை போல விக்டோரியா காலத்திலையும் வில்லியம் எவர்ட் கால்ஸ்டோர்னு ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஒரு சிகப்பு பெட்டியில தான் பட்ஜெட் ஆவணங்களை கொண்டு வருவாராம். இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நவம்பர் இருபத்தாறாம் தேதி ஆர் கே சண்முகம் செட்டி பட்ஜெட் ஆவணங்களை ஒரு லெதர் போர்ட் போலியோ பையில கொண்டு வந்தப்போ தான் நம்மளோட முதல் யூனியன் பட்ஜெட் இந்தியாவில் பாரம்பரியமாக தொடங்குச்சு. பத்து வருஷத்துக்கு அப்புறமா டி டி கிருஷ்ணமாச்சாரி வழக்கமான பட்ஜெட் பெட்டிக்கு பதிலாக ஒரு மெல்லிய கோப்புகளோட பார்லிமெண்ட்டுக்கு வந்தார். எழுபதுகளில் பிரீஃப் கேஸ் வந்துச்சு. அப்பத்துல இருந்து பட்ஜெட் ஆவணங்களை அதில் கொண்டு வர பயன்படுத்தப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.